ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ratha poriyal எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஆட்டோட ரத்தத்தை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நல்லா கையை வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து சைடில் வச்சிடலாம். ratha poriyal செய்யறதுக்காக ஒரு பேனில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஜீரகத்தையும் மிளகையும் பொடியாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி எடுத்த ரத்தத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, ஏன்னா நான் ஆல்ரெடி அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா ட்ரை ஆகும். அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கணும். வதக்கும் போது கொத்தி கொத்தி வதக்குங்க, அப்போ தான் நல்லா உதிரியாக வரும் ratha poriyal. இல்லைன்னா நமக்கு கட்டி கட்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா உதிரியாக ஓரளவுக்கு வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நம்மளோட டேஸ்டியான ratha poriyal ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக மல்லித்தழையை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இது ரச சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ratha poriyal உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ஹீமோக்ளோபினோட அளவை இன்க்ரீஸ் பண்ணும் நம்ம உடம்புல. Thank you.